ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் நர்சரியிலேருந்து வாங்கின ஒரு கிராஃப்டட் ரோஸை எப்படி நான் நடவு செய்கிறேன் அப்படிங்கிற வீடியோ தான் எடுத்திருக்கேன். இப்போது ரோஜா செடியினாலே எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம நர்சரிக்கு போனால் வேறு ஏதாவது வாங்கும்போது கூட ஒரு ரோஜா செடியோடு தான் வீட்டுக்கு வருவோம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவை இந்த பாட்டு தான். அது சைஸ் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வாங்கின செடியோட சைஸ் என்னன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 12க்கு 12 க்ரோ பேக் எடுத்திருக்கேன். அதில் இந்த ட்ரெயின் ஹோல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஓடை வந்து வச்சு மறைச்சிருங்க. எடுக்கும்போது ஆரம்பத்திலேயே பெரிய பேக்காக எடுத்தீங்கன்னா செடி வளர்ச்சி நல்லாயிருக்கும், வேர் நல்லா பரவி வளரும், நிறைய பூக்கள் கொடுக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் 12க்கு 12 சைஸில் க்ரோ பேக் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பாட்டிங் மிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த பேக்கு வந்து ட்ரெயின் ஹோல்ஸ் ரொம்ப இல்லைன்னா நீங்களே ரெண்டு துளை கூட போட்டுக்கணும். ஏன்னா நமக்கு நல்ல தண்ணி வெளியில் போகிற அளவுக்கு நல்ல சாயிலாக இருக்கணும் இந்த ரோஜா செடிக்கு. இப்போ சில கல்லெல்லாம் கூட கீழே போட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த ஓட்டையெல்லாம் அடைக்காமல் உங்களுக்கு ஒரு லேயர் கிடைக்கும். அதை தவிர கொஞ்சம் தேங்காய் நார் தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய இருந்தால் இன்னொரு லேயர் அதை போட்டுக்கலாம். அதை தவிர கொஞ்சம் காஞ்ச இலைகள் போட்டுக்கிறேன். இதை வந்து அடிப்பரப்பில் போட்டு விட்டால் அந்த துளைகள்லாம் அடைக்காமல் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பேஸ் மாதிரி இருக்கும், கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும், தண்ணியும் ஈஸியாக ட்ரைன் ஆகும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் நமக்கு என்னெல்லாம் தேவைங்கிறது சொல்கிறேன். இப்போ இந்த ரோஜா செடி கொஞ்சம் பெரிய செடியாகவே வளர்ந்தது தான் நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் சின்ன செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நம்ம தோட்டத்தில் வந்து அது மண்ணில் வேர் பிடிச்சி நல்லாவே வளர்ந்துடும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு பங்கு நல்ல நைஸான செம்மண். ரொம்ப களிமண்ணாக இருக்கிறது யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல பொலபொலான்னு இருக்கிற செம்மண்ணும் கொஞ்சம் தொழு உரமும் கலந்த ஒரு மண்கலவை எடுத்திருக்கேன். அது ஒரு பங்கு.